Mahabharat युद्ध केवल एक कथा नहीं, अपितु घर घर की समस्या।
Selected point number மூவாயிரத்தி ஐநூறு, த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். மகாபாரத யுத்தம் வெறும் ஒரு கதை இல்லை, ஆனால் ஒவ்வொரு வீட்டினுடைய பிரச்சனையாகும்.
महायुद्ध का नाम महाभारत ही क्यों पड़ा?
இந்த மகா யுத்தத்தினுடைய பெயர் மகாபாரதம் என்று ஏன் வைக்கப்பட்டிருக்கிறது?
नाम महाभारत क्यों दिया
மகாபாரதம் என்ற பெயர் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது?
है? अरे महा अमेरिका नाम दे देते, महा यूरोप नाम देते, महा
அரே மகா அமெரிக்கா, மகா யூரோப்னு பேர் கொடுக்கலாம்,
अमेरिका महा अफ्रीका नाम दे देते, वैसा क्यों नहीं किया?
மகா ஆப்பிரிக்கான்னு பேர் கொடுக்கலாம். ஆனா ஏன் அப்படி செய்யவில்லை?
अरे ये लड़ाई बनी हुई है महान भारत के ऊपर।
அரே இந்த யுத்தம் வந்து மகான் பாரதத்தின் மீதுதான் உருவாகி இருக்கிறது.
वो समझ लेते हैं भारत माता जड़ जमीन
அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள் பாரத மாதா மாதா வந்து ஜடமான பூமியாகும் என்று.
है, भारत माता की जय। अरे पिता का नाम ही नहीं लेते
பாரத மாதாவிற்கு ஜெய் என்று சொல்கிறார்கள், தந்தையினுடைய பெயரை எடுப்பதில்லை.
है ना? अरे पिता के नाम से नींद आ जाती
அரே தந்தையினுடைய பெயர் கேட்ட உடனே தூக்கம் வருது.
है, पिता का नाम क्यों नहीं लेते
தந்தையினுடைய பெயரை ஏன் எடுப்பதில்லை?
है? अरे पांच हजार वर्ष पुरानी बात हो गई ना। पिता ने जब अपना जलवा दिखाया,
அரே இது ஐயாயிரம் வருடத்தின் வருடத்தை விட பழைய விஷயம் ஆகிவிட்டது இல்லையா? எப்பொழுது வந்து தந்தை அவருடைய சக்தியை காமித்தாரு?
मां के रूप में ज्यादा पढ़ाया
அம்மாவினுடைய ரூபத்துல அதிகமாக படிப்பித்தாரா,
कि बाप के रूप में ज्यादा पढ़ाया
இல்லையானால் தந்தையினுடைய ரூபத்துல படிக்க வைத்தாரா?
है? बाप सदगुरु का रूप धारण करता है।
தந்தை தான் சத்குருவின் ரூபத்தை தாரணை செய்கிறார்.
तो देखो
எனவே பாருங்கள்,
महाभारत लड़ाई कहते इसलिए है कि
மகாபாரத யுத்தம் என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால்,
ये सारी लड़ाई भारत के ऊपर है। सेंट्रल पॉइंट कौन हुआ?
இந்த முழு யுத்தமும் பாரதத்தின் மீதுதான் இருக்கிறது. சென்ட்ரல் பாயிண்ட் என்னவாகியது?
भारत। खास इसका नाम क्या है?
பாரதமாகியது. விசேஷமாக இதனுடைய பெயர் என்னவாகும்?
महाभारत।
है भारत।
மகாபாரத்.
क्यों?
ஏன்?
महाएशिया, महा अमेरिका, महा यूरोप
மகா ஏசியா, மகா அமெரிக்கா, மகா யூரோப்பு,
नाम, अफ्रीका नाम क्यों नहीं?
மகா ஆப்பிரிக்கான்னு ஏன் பெயர் கொடுக்கல அதுக்கு?
क्योंकि ये भारत के ऊपर ही सारा मदार है।
ஏனெனில் பாரதத்தின் மீதுதான் எல்லாமே அடங்கியிருக்கு.
जो हीरो पार्टधारी है
யாரு ஹீரோ பார்ட் செய்யக்கூடியவர் இருக்கிறாரு,
वो हीरो पार्टधारी के ऊपर ही सारा मदार।
அந்த கதாநாயகனின் மீதுதான் அனைத்துமே அடங்கியிருக்கு.
ये सारी दुनिया
இந்த முழு உலகமும்
के जो भी मनुष्य मात्र हैं,
இதுல என்னவெல்லாம் மனித ஆத்மாக்கள் இருக்கிறார்களோ,
जब ये युद्ध होगा तो सबकी बुद्धि में वो भारत बैठ जाएगा
எப்பொழுது இந்த யுத்தம் நடக்குமோ அப்பொழுது அனைவருடைய புத்தியில் அந்த பாரதம் அமர்ந்து விடுமா?
या नहीं बैठेगा?
இல்லையானால் அமராதா?
हाँ, सबको परिचय मिलेगा।
அனைவருக்குமே அறிமுகம் கிடைக்கும்.
अच्छा, विश्वास करें या ना करें, परिचय तो
நம் நல்லது, நம்புறோமோ இல்லையோ, ஆனால் அறிமுகம் கண்டிப்பாக கிடைக்கும்.
मिलेगा।
महाभारत युद्ध ऐतिहासिक है या पौराणिक?
மகாபாரத யுத்தம் இதிகாசத்தின் தொடர்பு கூடியதா, இல்லையானால் புராண கதையா?
बाबा शास्त्र जो बने हैं ये संगम की यादगार है, ये हिस्टोरिकल प्लेस है, जो हिस्टोरिकल प्लेस है, हिस्टोरिकल ऐतिहासिक प्लेस है,
हैं? क्या है? हिस्टोरिकल प्लेस आज है, ये हिस्टोरिकल है,
அவங்க சொல்றாங்க, பாபா என்னவெல்லாம் சாஸ்திரத்தில் இருக்கிறதோ அது அனைத்தும் சங்கம் யுகத்தின் நினைவார்த்தம். அப்படி இருக்கும் பொழுது இதிகாச இடங்கள் இருக்கிறது. ராமருடைய ஜன்ம எடுத்த பூமி, கிருஷ்ணருடைய ஜென்ம எடுத்த பூமி. அதற்கு பாபா கேட்கிறாரு, இது எல்லாமே இதிகாசமா?
इनको हिस्टोरिकल नहीं कहेंगे।
இதை வந்து இதிகாச இடங்கள் என்று சொல்லப்படாது.
ये कृष्ण जन्मभूमि है,
இது கிருஷ்ணருடைய ஜென்ம பூமி ஆகும்.
ये क्या नाम रामेश्वर मंदिर है,
இது ராமேஸ்வர கோயிலாகும்.
ये अयोध्या है,
இது அயோத்தியா ஆகும்.
ये सारे ही हिस्टोरिकल नहीं है।
இது எல்லாமே இதிகாசம் கிடையாது.
क्या इनको पौराणिक कहेंगे।
இதை வந்து புராண கதை என்று சொல்லப்படும்.
शास्त्रों के आधार पर मनुष्यों ने इनको बनाए दिया है, या
சாஸ்திரத்தின் அடிப்படையில் தான் மனிதர்கள் இதை உருவாக்கிவிட்டார்கள்.
बने बनाए प्राकृतिक रूप से स्थान मिले
இல்லையானால் உருவாகி உருவாக்கப்பட்ட ரூபத்தில் இடங்கள் கிடைக்கப்பட்டது.
तो उनका नाम रख दिया।
அப்பொழுது அதற்கு பெயரை வைத்து விட்டார்கள்.
जैसे लंका और भारत के बीच में जो समंदर है,
எப்படி வந்து ஸ்ரீ இலங்கை மற்றும் பாரதத்திற்கு நடுவில் எந்த கடல் இருக்கோ,
उस समंदर में जो ऊंचा ऊंचा स्थान है
அந்த கடலில் எந்த உயர்ந்த உயர்ந்த இடங்கள் இருக்கிறதோ,
समंदर के अंदर,
கடலுக்கு கீழ்
उन्होंने उसको पुल समझ लिया
அதை வந்து அவர்கள் அந்த பாலம் என்று புரிந்து கொண்டார்கள்.
कि त्रेता में राम के समय में वो पुल था जो
என்னவென்றால் திரேதா யுகத்தில் ராமருடைய நேரத்தில் அந்த
हजारों वर्ष के बाद टूट करके गिर गया। वो
பாலம் இருந்தது. ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு அது உடைந்து விழுந்து விட்டது.
ऊंचा ऊंचा स्थान वहां बना हुआ है।
அதனால்தான் அந்த உயர்ந்த உயர்ந்த இடங்கள் அங்கு இருக்கிறது.
नौकाएं लेकर के जब भारतवासी निकले
எப்பொழுது அவர் பாரதவாசிகள் வந்து படகை எடுத்துக்கொண்டு சென்றார்களோ,
तो उन समंदर के अंदर के टापुओं से नौकाएं टकराती हुई जा रही थी।
அப்பொழுது அந்த கடலுக்கு கீழே இருக்கக்கூடிய தீவுக்கு மேலே படகு வந்து இடித்து கொண்டே சென்றது.
तो दिमाग में ये बात आई
அப்பொழுது அவர்களின் புத்தியில் இது வந்தது,
शास्त्रों के आधार पर
சாஸ்திரத்தின் அடிப்படையில்.
कि शास्त्रों में लिखा हुआ है
என்னவென்றால் சாஸ்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது
कि लंका और भारत के बीच
என்னவென்றால் இலங்கை மற்றும் பாரதத்திற்கு நடுவில்
पुल बना हुआ था।
என்னவென்றால் அந்த பாலம் வந்து கட்டப்பட்டது.
किसने बनाया?
யார் கட்டியிருந்தாங்க?
राम ने बनाया था।
ராமர் கட்டியிருந்தார்.
तो ये जो टापू बने हुए हैं समंदर के अंदर, पानी के नीचे ऊंचा ऊंचा स्थान है,
எனவே அந்த கடலுக்கு கீழே இந்த தீவுகள் இருக்கிறது, தண்ணி கீழே உயர்ந்த உயர்ந்த இடங்கள் இருக்கிறது.
ये पुराना पुल है
இது வந்து பழைய பாலமாகும்.
जो हजारों साल के बाद टूट गया।
இது வந்து ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு உடைந்து விட்டது.
तो ऐसे ही द्रौपदी कुंड है कंपिल में।
இப்படி கருதுகிறார்கள். மற்றும் அதே போலவேதான் திரௌபதி குண்டம் இருக்கிறது கம்பில்ல.
ऐसे नहीं कि द्वापर युग में कोई राजा द्रुपद ने यज्ञ रचा
இப்படி இல்லை. என்னவென்றால் துவாபர் யுகத்தில் யாரோ ராஜா துருபத் வந்து யக்னத்தை யாகத்தை வளர்த்தார்
और स्वाहा किया
மற்றும் ஸ்வாஹா பண்ணாரு.
और उसमें से द्रौपदी और धृष्टद्युम्न निकल पड़े।
மற்றும் அதுல இருந்து திரௌபதி மற்றும் திருஷ்டத்யும்னன் வெளியே வந்துட்டாங்க.
ये कोई हिस्ट्री नहीं है,
இது வந்து இதிகாசம் கிடையாது.
ये पुराण पंथी के आधार पर
இது வந்து புராண ரீதி ரீதியான கதைகளின் அடிப்படையில்
प्राकृतिक रूप से जो स्थान बने हुए थे
இயற்கை ரூபமாக இயற்கை வீதியில் எந்த இடங்கள் வந்து உருவாக்கி உருவாகி இருந்ததோ
उनके नाम दे दिए,
அதற்கு அவர்கள் வந்து பெயர்களை கொடுத்து விட்டனர்,
नामकरण कर दिया।
பெயர் வைத்து விட்டார்கள்.
तो वो नाम अभी भी चल रहे हैं भक्ति मार्ग में,
எனவே அந்த பெயர்கள் இன்னுமே பக்தி மார்க்கத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது.
बाकी उनकी कोई हिस्ट्री नहीं मिल रही है।
ஆனால் அவங்களது எந்த ஒரு ஹிஸ்டரியும் கிடைப்பதில்லை.
और कोई स्थान की ढाई हजार साल की हिस्ट्री मिल रही हो
மற்றும் ஏதாவது இடத்தினுடைய ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுடைய இதிகாசம் கிடைக்கிறது என்றால்
तो कोई बताए।
யாராவது சொல்லுங்க.
हिस्ट्री बात वो होती है जिसका प्रूफ और प्रमाण मिले।
ஹிஸ்டரி இதிகாசம் என்றால் அதற்கு ஏதாவது சாட்சி இருக்க வேண்டும்.
जैसे अजंता एलोरा की गुफाएं हैं,
எப்படி வந்து அஜந்தா எல்லோராவினுடைய குகைகள் இருக்கிறது,
उनके प्रूफ मिल रहे हैं।
அதற்கு சாட்சிகள் கிடைக்கிறது.
पुरानी चित्रकारी है,
பழைய சித்திரங்கள் வரையப்பட்டிருக்கிறது,
पुरानी पुरानी मूर्तियां बनी हुई हैं।
பழைய பழைய மூர்த்திகள் சிலைகள் இருக்கிறது.
सिंध और हड़प्पा की खुदाई हुई,
சிந்து சமவெளி மற்றும் ஹரப்பாவினுடைய அகழ்வாராய்ச்சி ஏற்பட்டது.
उसमें पुरानी पुरानी जो मूर्तियां मिली हैं,
அதுல வந்து பழைய பழைய மூர்த்திகள் கிடைத்தது,
चीजें मिली हैं, उनका आकलन किया गया
பொருட்கள் கிடைத்தது. அதை வந்து பரிசோதிக்கப்பட்டது.
तो पता चला कि ये पांच हजार वर्ष के अंदर की बनी हुई है,
அப்பொழுது இது தெரிய வந்தது என்னவென்றால் இது வந்து ஐயாயிரம் வருடங்களுக்குள் உருவாக்கப்பட்ட பொருட்கள் ஆகும் என்று.
उससे पहले की नहीं है।
அதற்கு முன்னால் உருவாக்கப்பட்ட பொருட்கள் இல்லை.
उसको हिस्ट्री नहीं कहेंगे।
அதை வந்து இதிகாசம் என்று சொல்லப்படாது.
गीता युग किसे कहें, द्वापर को या वर्तमान काल को?
கீதையின் யுகம் என்று எதை சொல்லணும்? துவாபர் யுகத்தையா, இல்லையானால் இப்பொழுது இருக்கக்கூடிய நேரத்தையா?
गीता ज्ञान तो शास्त्रों में भी गाया हुआ है
கீதையின் ஞானம் சாஸ்திரங்களிலும் பாடப்பட்டிருக்கிறது.
कि यादवों, कौरवों और पांडवों
என்னவென்றால் யாதவர்கள், கௌரவர்கள், பாண்டவர்கள்
तीनों सेनाओं के बीच
மூன்று சேனைகளுக்கு நடுவில் கீதை ஞானம் சொல்லப்பட்டது.
गीता ज्ञान सुनाया गया।
तीनों सेनाओं की संख्या मिलकर बता दी अठारह अक्षौहिणी,
மூன்று சேனைகளின் எண்ணிக்கையை வந்து ஒன்று சேர்ந்துவிட்டு பதினெட்டு அக்ஷோணி என்று சொல்லிவிட்டார்கள்.
जो आज की दुनिया के पाँच सौ करोड़ मनुष्यों के बराबर संख्या है।
இது வந்து இன்றைய உலகத்தினுடைய ஐநூறு கோடி மனிதர்களின் எண்ணிக்கையாக இருக்கிறது.
उसमें हाथी, घोड़ा
அதுல யானை, குதிரை
जो भी है उन सब का समावेश हो जाता है।
எதெல்லாம் இருக்கிறதோ அது எல்லாமே அதுல வந்து விடுது.
ऐसे नहीं कि मनुष्य हाथी और घोड़ा बनता है,
இப்படி இல்லை என்னவென்றால் மனிதர்கள் யானை மற்றும் குதிரை ஆகுறாங்கன்னு.
हाथी और घोड़े जैसा पार्ट बजाने वाले होते हैं।
யானை மற்றும் குதிரையை போல பாட் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
तो तीनों सेनाओं के बीच
எனவே மூன்று சேனைகளின் நடுவில்
गीता ज्ञान सुनाया जाता है। गीता
கீதையின் ஞானம் வந்து சொல்லப்படுகிறது.
में क्या दिखाया है?
கீதை ஞானம் என்ன காமிக்கப்பட்டிருக்கிறது?
गीता में जो गीता ज्ञान दिया है
கீதையில் எந்த கீதை ஞானம் தரப்பட்டிருக்கிறதோ
वो तसल्ली से बैठ करके समझाया गया है
அது வந்து திருப்தியாக அமர்ந்து கொண்டு புரிய வைக்கப்பட்டதா?
या दो सेनाओं के बीच में युद्ध होने वाला था
இல்லையானால் இரண்டு சேனைகளின் நடுவில் போர் தொடங்கவிருந்ததா?
और युद्ध की सन्नद्धता सन्नद्धता के बीच
மற்றும் அந்த யுத்தத்தினுடைய சுற்றுச்சூழலுக்கு நடுவில்
दिखाते हैं कि भगवान ने उनको गीता ज्ञान सुनाया।
காமிக்கப்படுகிறது பகவான் வந்து அவங்களுக்கு கீதையினுடைய ஞானத்தை சொன்னார் என்று.
अब ऐसा तो है नहीं।
இப்பொழுது வந்து இப்படி எதுவும் இல்லை.
पढ़ाई शांति के टाइम में होती है
படிப்பு சாந்தியினுடைய நேரத்தில் ஏற்படுகிறதா?
या अशांति लड़ाई के टाइम पर पढ़ाई होती है?
இல்லையானால் நிம்மதி இல்லாத நேரத்தில் படிப்பு நடக்கிறதா? யுத்தத்தின் நேரத்தில் படிப்பு நடக்கிறதா?
शांति के टाइम पर पढ़ाई होती है।
சாந்தியின் நேரத்தில் தான் படிப்பு நடக்கிறது.
बाकी उन्होंने मनुष्यों ने लिखा है
அதை தவிர அவர்கள் மனிதர்கள் எழுதியிருக்கிறார்கள் கீதையில்
गीता में कि द्वापर के अंत में लड़ाई लगी,
என்னவென்றால் துவாபரயுகத்தின் கடைசியில் போர் நடந்தது.
तो भारत की आबादी द्वापर के अंत में ज्यादा होगी या
எனவே பாரதத்தினுடைய மக்கள் தொகை துவாபரயுகத்தின் கடைசியில் அதிகமாக இருக்குமா?
कलयुग के अंत में ज्यादा होगी?
இல்லையானால் கலியுகத்தின் கடைசியில் இருக்குமா?
कलयुग अंत में ज्यादा आबादी होगी,
கலியுகத்தின் கடைசியில் தான் அதிகமாக மக்கள் தொகை இருக்கும்.
क्योंकि पॉपुलेशन का ये नियम है
ஏனெனில் மக்கள் தொகையின் இது நியமமாகும்.
कि दिन ब दिन पॉपुलेशन दुनिया में बढ़ती गई है
நாளுக்கு நாள் உலகத்தில் இந்த மக்கள் தொகை அதிகரித்து கொண்டே சென்றதா?
या कभी बीच में घट गई है?
இல்லையானால் நடுவில் எப்பொழுதாவது அது குறைந்து விட்டதா?
हैं? हिस्ट्री क्या कहती है ढाई हजार साल की?
இரண்டாயிரத்தி ஐநூறு வருடத்தினுடைய இதிகாசம் என்ன சொல்கிறது?
दिन ब दिन आबादी बढ़ती गई है,
நாளுக்கு நாள் இந்த மக்கள் தொகை வந்து அதிகரித்து கொண்டே சென்றது.
कम होने का तो सवाल ही नहीं।
बरोबर
குறைவதற்கான ப- கேள்வியே இல்லை.
ये बात गीता में है
முற்றிலும் இந்த விஷயம் கீதையில் இருக்கிறது.
कि अनेक धर्मों का विनाश और एक धर्म की स्थापना।
என்னவென்றால் நிறைய தர்மத்தினுடைய அழிவு மற்றும் ஒரு தர்மத்தினுடைய ஸ்தாபனை என்று.
तो अनेक धर्म कौन से युग में होते हैं?
எனவே எல்லா தர்மமும் எந்த யுகத்தில் இருக்கிறது?
जरूर कहेंगे कलयुग के अंत में अनेक धर्म होते हैं।
கண்டிப்பாக சொல்லப்படுகிறது கலியுகத்தின் கடைசியில் நிறைய தர்மங்கள் இருக்கிறதுன்னு.
तो गीता के समय ही अनेक धर्मों के विनाश का वर्णन है।
எனவே கீதையில்தான் அனைத்து தர்மங்களை அழிக்கக்கூடிய அந்த வர்ணனை இருக்கிறது.
ये कोई द्वापर अंत की बात नहीं है।
இது ஒன்றும் துவாபர யுகத்தின் கடைசியின் விஷயம் கிடையாது.
और कोई भी वेद शास्त्र ग्रंथ आदि में इस महाभारी महाभारत लड़ाई का वर्णन वर्णन नहीं है
மற்றும் எந்த ஒரு வேத சாஸ்திரத்திலும் இந்த மகாபாரத மகாபாரத யுத்தத்தின் வர்ணனை கிடையாது,
सिवाय एक गीता के।
ஒரு கீதையை தவிர.
हाँ, इन वेद शास्त्रों का कनेक्शन गीता के साथ है।
இந்த வேதங்கள் சாஸ்திரங்களுடைய கனெக்ஷன் கீதையோடு இருக்கிறது.
जो बोला सर्वधर्मान परित्यज्य,
எதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது? சர்வதர்மான் பரித்யஜ்ய,
सब धर्मों को छोड़।
அனைத்து தர்மங்களை விடுங்க.
द्वापर में सब धर्म होते हैं क्या?
துவாபர யுகத்தில் அனைத்து தர்மங்களும் இருக்கிறதா என்ன?
द्वापर में तो सिर्फ इस्लामी, बौद्धि, क्रिश्चियन आते हैं,
துவாபர யுகத்தில் வந்து இஸ்லாமிகள், பௌத்திகள், கிறிஸ்டியன் வராங்க.
बाकी तो धर्म कलयुग में आते हैं।
மற்ற அனைத்து தர்மங்களும் கலியுகத்தில் தான் வருகிறார்கள்.
तो सब धर्म इकट्ठे होते हैं कलयुग के अंत में।
எனவே அனைத்து தர்மத்தை சேர்ந்தவர்கள் கலியுகத்தின் கடைசியில் தான் ஒன்று சேர்கிறார்கள்.
तब महाभारी महाभारत युद्ध की क्षमा बन जाती है।
அப்பொழுதுதான் மகாபாரத மகாபாரத யுத்தத்தினுடைய நேரம் ஆகிவிடுகிறது.
तो द्वापर में महाभारत युद्ध नहीं हो सकता।
எனவே துவாபர யுகத்தில் மகாபாரத யுத்தம் வந்து நடக்க முடியாது.
और द्वापर के अंत में अगर कृष्ण ने आकर के गीता ज्ञान सुनाया,
ஒருவேளை துவாபர யுகத்தின் கடைசியில் கிருஷ்ணர் வந்து கீதையின் ஞானத்தை சொல்லியிருந்தால்,
महाभारत युद्ध कराया,
மகாபாரத யுத்தத்தை செய்வித்தால்,
तो क्या पापी कलयुग की स्थापना की?
பிறகு என்ன இந்த பாவப்பட்ட கலியுகத்தை படைத்தாரா?
महाभारत के बाद कौन सा युग आता है?
மகாபாரதத்திற்கு பிறகு எந்த யுகம் வருகிறது?
कलयुग आता है।
கலியுகம் வருகிறது.
कहते हैं कलयुग में राजा परीक्षित का राज्य हुआ,
சொல்கிறார்கள் கலியுகத்தில் ராஜா பரீட்சித்தினுடைய ராஜ்யம் இருந்தது என்று.
तो पापी कलयुग स्थापन करने के लिए भगवान आता है क्या?
எனவே பாவப்பட்ட கலியுகத்தை படைப்பதற்காக பகவான் வருகிறாரா என்ன?
भगवान उद्धार करने के लिए आता है
பகவான் வந்து உத்தாரம் செய்வதற்காக வருகிறாரா?
कि दुनिया को नीचे गिराने के लिए आता है?
இல்லையானால் உலகத்தை கீழே விழ வைப்பதற்காக வருகிறாரா?
ऊंचा उठाने के लिए आता है।
और धर्म भी
மேலே தூக்குவதற்காக வருகிறார்.
सभी तमो प्रधान दुखदाई हो गए हैं।
தர்மம் இப்பொழுது அனைத்துமே தமோ பிரதானமாக துக்கத்தை கொடுப்பதற்காக கொடுக்கக்கூடியதாக ஆகிவிட்டதா?
या अच्छे हैं? हैं?
இல்லையானால் நல்லதாக இருக்கிறதா?
सभी तमो प्रधान दुखदाई हो गए।
அனைத்துமே வந்து தமோ பிரதானமாக துக்கம் நிறைந்ததாக ஆகிவிட்டது.
और उन धर्मों के आधार पर जो कर्मकांड बनाए हैं
மற்றும் அந்த தர்மத்தின் அடிப்படையில் எந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் இருக்கிறதோ தர்மாச்சாரியர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள்,
धर्माचार्यों ने, धर्म के नेताओं ने,
தர்மத்தின் நேதாக்கள் உருவாக்கியிருக்கிறார்கள்.
वो कर्मकांड भी सब तमो प्रधान हो गए, अंधश्रद्धा युक्त।
அந்த சடங்குகளும் இப்பொழுது அனைத்துமே தமோ பிரதானமாகிவிட்டது, குருட்டு நம்பிக்கை நிறைந்ததாக இருக்கிறது.
बुद्धि विवेक का नाम निशान नहीं है।
புத்தி பெயர் அடையாளமே இல்லை.
इसलिए भगवान गीता में सुनाते हैं,
அதனால்தான் பகவான் வந்து கீதையில் சொல்கிறார்,
सर्वधर्मान परित्यज्य।
சர்வதர்மான் பரித்யஜ.
इस कलयुग के अंत में जितने भी सर्वधर्म हैं,
இந்த கலியுகத்தின் கடைசியில் என்னவெல்லாம் அனைத்து தர்மங்கள் இருக்கிறதோ
इन सबको क्या करो?
परित्यज्य, त्याग दो,
இவை அனைத்தையும் என்ன செய்யுங்கள்? தியாகம் செய்து விடுவீர்கள்,
छोड़ दो।
விட்டுடுங்க.
इन सभी धर्म गुरुओं को, धर्म पिताओं को मालो गोरी।
இந்த அனைத்து தர்மங்களையும் தர்ம பிதாங்களையும் சுட்டு விடுங்க.
इन्होंने सबने अंधश्रद्धा सिखाई है।
இவர்கள் அனைவருமே வந்து அந்த சிர குருட்டு நம்பிக்கையை தான் வந்து இவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள்.
क्या करो?
என்ன செய்யுங்கள்?
मामेकम शरणम व्रज,
மாமேகம் சரணம் பிரஜ, அதாவது என் ஒருவனின் சரணத்தில் வந்து விடுங்க.
सर्वधर्मान परित्यज्य मामेकम शरणम व्रज।
சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ.
सब धर्मों को छोड़ दो, ये सब देह के धर्म है।
அனைத்து தர்மங்களையும் விட்டு விடுங்க. இவை அனைத்தும் தேகத்தின் தர்மமாகும்.
देहधारी धर्म गुरुओं ने स्थापन किए हैं,
தேகதாரி தர்ம குருக்கள் இதை வந்து ஸ்தாபனை செய்திருக்கிறார்கள்.
देह अभिमान में रह करके स्थापन किए हैं,
தேக அபிமானத்தில் இருந்து விட்டு ஸ்தாபனை செய்திருக்காங்க.
इसलिए इनको त्याग दो।
அதனால்தான் இதை வந்து தியாகம் செய்து விடுங்க.